வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு பச்சை பயிரை பற்றி பார்க்க போகிறோம். பச்சை பயிரை தினமும் பச்சை பயிர் சாப்பிட்டால் போதும், அதில் நடக்கும் அதிசயங்கள், நோய்க்கு மருந்தாக இருக்கிறது இந்த பச்சை பயிர். இந்த பச்சை பயிரை நன்கு ஊற வைத்து ஒரு 4-5 மணி நேரம் இதை ஊற வைத்து அதை எடுத்து ஒரு நாள் 24 மணி நேரம் நீங்கள் அதை ஒரு காட்டன் துணியில் கட்டி வச்சிங்கன்னா நல்ல முளை வரும். அந்த முளை வந்த பச்சை பயிரை நீங்கள் பச்சையாகவோ சாப்பிடலாம் அல்லது அவியல் செஞ்சோ சாப்பிடலாம். அப்படி பயன்படுத்தும் போது அதிக அளவு புரதசத்து நிறைந்து இதில் காணப்படுகிறது. எண்ணற்ற வெளிநாடுகளில் இதை மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். இதில் அடங்கியுள்ள சத்துக்கள் பச்சை பயிர் மற்றும் தட்டைப்பயிரில் புரத சத்துக்கள் மிகுந்து காணப்படுகிறது. அதை அப்படியே பயன்படுத்துவதை விட முளைக்கட்டி பயன்படுத்துவதின் மூலம் நல்ல பயன்கள் கிடைக்கின்றன. முளைக்கட்டிய பயிரில் வாய்வு தன்மை என்னும் குறைபாடுகள் உண்டாக்கும். வாய்வுத்தன்மை உண்டாக்கும் தன்மை இதில் அதிகம் உள்ளது. ஆனால் அதை அவியல் செஞ்சு உண்பதால் எளிதில் செரிமானம் ஆகும். பயிர் முளைவிட்டு தருவாயில் கார்போஹைட்ரேட்டுகள், அமிலங்கள், வைட்டமின் சி அதிகம் காணப்படுகிறது. முளைக்கட்டிய பயிர் புரத கார்போஹைட்ரேட்டுகள், உயிர் சத்துக்கள், மிக்ரோடேஷன் மற்றும் நாறு சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. முளைக்கட்டிய பயிர் தினசரி உயிர் சத்து தேவையை உறுதி செய்யும். மேலும் இதில் உடலுக்கு நன்மை பயக்கும் ஆக்சிஜன் உள்ள இந்த பயிர் வகையை நம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்திற்கு இது ஒரு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். தேவையற்ற ஸ்நாக்ஸை தவிர்த்து இந்த ஆரோக்கியம் தரக்கூடிய பச்சை பயிர் முளைக்கட்டிய பயிரை நீங்கள் குழந்தைகளுக்கு அவியலாக செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இதில் உடல் ஆரோக்கியமும் இருக்குது, எண்ணற்ற சத்துக்களும் இருக்குது. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store app. Buymote e-shopping. இந்த பைமோட்டில் போயிட்டு நீங்கள் பொருளை பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பொருளை ஒரு ஒரு தடவை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் அடுத்தடுத்து இதில் வாங்கக்கூடியது வாங்க வைக்கும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மற்ற வெப்சைட்டுக்கும் இந்த வெப்சைட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளதை நீங்களே காண்பீர்கள். Thank you.